தொகுதி சீரமைப்பு பிரச்சனையில கருத்து வேறுபாடு எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லா கட்சியும் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்றது நெகிழ்ச்சியான சம்பவத்தை ஏற்படுத்தி இருக்கு. மக்கள் பிரச்சனையில குரல் கொடுக்கக்கூடிய திரு சீமான் இதுல ஏன் பங்கேற்கல அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள். திரு விஜய் அவர்களுடைய காட்டமான அறிக்கை ஒட்டுமொத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இந்த அனைத்து கட்சி கூட்டம் எதுக்காக கூட்டப்பட்டது அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் புதுசா ஒரு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது தொகுதி சீரமைப்பு, மக்கள் தொகையை கணக்கெடுத்து இத்தனை மக்களுக்கு இத்தனை தொகுதிகள் இருக்கணும் அப்படின்னு பிரிக்க போறாங்க. அந்த வகையில தமிழ்நாடோட பாராளுமன்ற தொகுதி இப்போ 40 கான்ஸ்டிடியூன்சி இருக்கு. அந்த 40 வந்து ஒரு 8ல இருந்து 12 தொகுதி வரைக்கும் குறைக்க போறதா ஒரு தகவல் கிடைச்சது. இந்த தகவல் வந்த உடனே முதலமைச்சர் ஆகட்டும் எதிர்கட்சி தலைவர் ஆகட்டும் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான போர், இதை வந்து நம்ம ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நம்ம உரிமையை மீட்டெடுக்க நாம தான் ஒன்று கூடணும் அப்படின்னு சொல்லி இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கிட்டத்தட்ட 45 கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. மக்கள் பிரச்சனையில முன் வந்து போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைவர் சீமானும் இதுல ஏன் பங்கேற்கல அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்தது. ஆனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 45 கட்சியை கூப்பிட்டுருக்காங்க, அதுல 43வது கட்சியில எங்க பேரை போட்டிருக்காங்க, நாங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, ஒரு மூன்றாம் பெரிய கட்சி, எங்க கட்சிக்கு ஏன் இப்படி வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம எங்களை வேணும்னே சிறுமைப்படுத்துற விதமா இப்படி பண்ணிருக்காங்க, அதனால நாங்க பங்கேற்கல அப்படின்னு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட குவாலிட்டி காட்டுது. ஆனா மக்கள் பிரச்சனைக்கு தொடர்ச்சியா குரல் கொடுக்கக்கூடிய கட்சி, ஒரு தலைவர், நீங்க அதெல்லாம் விட்டுட்டு பேரு போடாதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நீங்க உடனே முன் வந்து இந்த விஷயத்துல கலந்துருக்கணும்ல. ஏன்னா சீமான் அவருடைய கருத்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் வாய்ந்த கருத்து அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே அறிஞ்ச விஷயம்தான். அப்போ அவர் போன்ற நபர்கள்லாம் வந்து இங்க வந்து பேசும்போது அது கவனம் ஈர்க்கப்படும். ஏன்னா திரு விஜய் அவர்கள் சமீபத்துல கட்சி ஆரம்பிச்சாரு. அவரோட கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் இதுல பங்கேற்றிருக்காரு. அதிமுக சார்பா திரு ஜெயக்குமார், பாலுன்றவர் பாமக இருந்து, கமலஹாசன் கூட பங்கேற்றிருக்காரு. அப்போ இவங்க ஏன் பங்கேற்கல அப்படின்னு ஒரு உண்மையிலேயே எல்லாருக்கும் கேள்வின்றதை விட மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. இல்ல குறைந்தபட்சம் வந்து எங்க கட்சியின் தலைவர் வர முடியாது, கட்சியின் சார்பா யாராவது ரெப்ரசென்ட் பண்ணி வருவோம்னு கூட வந்திருக்கலாம். இப்ப என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எங்களை சிறுமைப்படுத்துறாங்க, எங்களை வந்து இருட்டடிப்பு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு புதுசு கிடையாது இல்லையா? கட்சி தொடங்கிய காலத்துல இருந்தே உங்க தலைவர் என்ன சொல்லுவார்னா, என்னை கம்ப்ளீட்டாவே அவாய்ட் பண்றாங்க, ஆனா நான் ஒருபோதும் விட மாட்டேன், நான் தொடர்ச்சியா முன்னுக்கு வந்துட்டே தான் இருப்பேன், என்னை மறைக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரு கட்சியை 43வது இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தா அது மிகப்பெரிய தவறு. ஆனா நீங்க பெருந்தன்மையா முன் வந்து அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் முக்கியம் அப்படின்னு வந்து அட்லீஸ்ட் அவர் கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணியாவது 2 பேர் கலந்துருக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு கூட்டப்பட்டது? தொகுதி சீரமைப்பு. அப்போ இதோட பிளஸ் மைனஸ் என்ன அப்படின்னு சொல்லணும். பொதுவாகவே நம்ம ஊர்ல என்ன ஒரு பிரச்சனை நடந்துருதுன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்ன திட்டம் வந்தாலும் அதை எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரியே வந்துருது.
உண்மையிலேயே இதோட பாதகம் என்ன, சாதகம் என்ன? ஹிந்தி திணிப்பாகட்டும், இல்ல இந்த விஷயமாகட்டும், ஹைட்ரோ கார்பன் ஆகட்டும், ஸ்டெர்லைட் ஆகட்டும், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே மக்களுக்கு எதிரான ஒரு திட்டங்கள் தான். ஆனா அதோட பிளஸ் அண்ட் மைனஸ் என்னன்னு சொல்லணும் இல்லையா? இப்ப இந்த விஷயத்தை எடுத்துட்டா கூட தொகுதி சீரமைப்பு 40 எம்பி இருக்காங்க. இப்போ 40 எம்பில ஒரு 12 பேர் போயிட்டா 28 எம்பி தான் வருவாங்க. இது உண்மையிலே திமுகக்கு பாதகமான்னு கேட்டா உறுதியா பாதகம் தான். என்ன காரணம்னா அவங்க இதுல எம்பி நம்பர்ஸ் குறையும். ஆனா நாடாளுமன்றத்துல போகும்போது இது என்ன மாதிரியான ஒரு ரிஃப்ளெக்ஷனை கொடுக்கும் அப்படின்றத மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் இருக்கு. இதுல இந்த விஷயம் இருக்கு, மக்கள் அதனால இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஆனா அப்படி எடுத்து சொல்றதுக்கு இங்க யாருமே இல்ல. இது ஒரு பக்கம் இருக்க, திரு விஜய் அவர்கள் ஒரு காட்டமான அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில அவரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 லைனுக்குள்ள அந்த அறிக்கையே இருக்கு. ஆனா அதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, இது வந்து மக்களுக்கு எதிரான ஒரு விஷயம். இது ஏன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறதுனால, பவர்ல இருக்கிறதுனால நீங்க பொத்தாம் ஒரு முடிவு எடுத்துட முடியாது. எல்லா மாநிலத்தோட முடிவை ஏத்து ஒருமித்த கருத்தா தான் நீங்க எடுக்கணும். இதை பத்தி நீங்க யாருக்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணல. இது வந்து தென் மாநிலங்களுக்கு எதிரான ஒரு திட்டம் தானே தவிர இது வந்து ஒரு பொதுவான ஒரு சட்டம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்ப விஜய் போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் அங்கீகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இதை பத்தி பேசும்போது அது மக்களோட கவனத்தையும் சரி, கவர்மெண்டோட கவனத்தையும் சரி ஒட்டு மொத்தமா திரும்பி பார்க்க வைக்குது. இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இது வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் இதனால என்ன நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்றது இப்போ வரைக்கும் சொல்லல. நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம கட்சியில எம்பி போயிருவாங்க, நம்பர்ஸ் குறைஞ்சிரும் அப்படின்றத பயம்தான் அவங்களுக்கு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்துல நாளை பின்ன இப்படி ஒரு 28 எம்பின்னு இப்போ உங்க ஒரு சட்டம் கொண்டு வந்துடுறாங்க தொகுதி சீரமைப்பு மூலியமா. நாளை பின்ன நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னு வச்சுப்போம். அப்போ 28 எம்பி தான் இருக்காங்க அப்படின்னா அந்த நம்பர்ஸ் கம்மியாகும் போது என்ன ஆயிரும் அப்படின்னா, மெஜாரிட்டி ஆஃப் the oats வந்து அங்க விழுகாது. அப்போ தமிழ்நாட்டுக்கு எதிராக திட்டம் கொண்டு வரும்போது எதிர்த்து பேசுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. சோ அதுக்காக தான் இதை செய்யறாங்களோ அப்படின்ற கேள்வியும் இருக்கு. உறுதியா 40 எம்பி இல்ல 50 எம்பி கூட வரலாம், அது இன்க்ரீஸ் ஆகலாம், பிரச்சனை இல்ல. 50 வருஷத்துக்கு ஒருக்கா 60 வருஷத்துக்கு ஒருக்கா இது வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் தொகை அதிகமாகும் போது அப்ப அந்த எம்பியும் அதிகமா தானே போகணும், அது எப்படி கம்மியாக முடியும்? ஏன் அப்படின்னா 1960லயோ 50லயோ இருந்த மக்கள் கணக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதை விட இன்க்ரீஸ் தான் இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி எம்பிஸ் இருக்கணும். ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்வையில் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, நம்ம என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதிகமா குடைச்சல் கொடுக்கக்கூடிய மாநிலம்னு பார்த்தா இந்த சவுத் சைட்ல தான் இருக்கிறாங்க. அப்போ இதை எப்படி நம்ம சரி பண்றது? இந்த மெஜாரிட்டி ஆஃப் the oats எல்லாம் வந்து நம்ம ஒரு பில் பாஸ் பண்ணும்போது எப்படி இதை நமக்கு ஃபேவரா மாத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு திட்டத்தை அமல்படுத்தலாம் அப்படின்னு இவங்க செஞ்சிருக்கலாம். இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டியிருக்காங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டம் எப்பவுமே எப்போ கூட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல எப்பெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும், ஒரு காவிரி பிரச்சனை, ஜல்லிக்கட்டு பிரச்சனை, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வரும்போது ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க. நல்ல விஷயம் தான், ஆரோக்கியமான விஷயம் தான். ஆனா இப்ப நாம என்ன சொல்றோம், ஒருவேளை ஐயா முதலமைச்சர் இன்னைக்கு ஸ்டாலின் இருக்காங்க, நாளைக்கு வேற முதலமைச்சர்னாலும் சரி, இல்ல இதுக்கு முன்னாடி இந்த முதலமைச்சர்னாலும் சரி, நீங்க எல்லாருமே ஏன் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டுமே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறீங்க? எல்லா கட்சியும் கூப்பிடுங்க. ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா, ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்கா நான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஆட்சியில் உங்களுக்கு ஏதாவது குறைபாடு இருக்கா, உங்க கருத்து என்ன, இல்ல நீங்க ஏதாவது வேற ஏதாவது ஐடியாஸ் கொடுக்குறீங்களா, எல்லா கருத்துக்களையும் கேளுங்க, அதுல எதெல்லாம் சாத்தியமோ அதை சரி பண்ணிக்கங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் நல்ல கருத்துக்கள், நல்ல வந்து ஒரு திட்டங்கள் மக்கள் மத்தியில் இருக்கும், அதெல்லாம் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களாகட்டும் இல்ல பிற கட்சி தலைவர்களாகட்டும் அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லும்போது இது ஒரு ஆரோக்கியமான அரசியல் ஆகும் இல்லையா? ஆனா அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது நான் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறேன், உடனே ஈகோ இல்லாம எல்லாருமே வாங்க அப்படின்னா எப்படி வருவாங்க? நீங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுடைய ஆட்சியை காப்பாத்திக்கணும் அப்படின்ற நேரத்துல மட்டும் இவர்கள் தயவை நாடி நீங்க அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டும் போது அவங்களும் வர்றதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்சி உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்கோ இல்லையோ, ஆனா மூன்றாவது அங்கீகாரம் செய்யப்பட்ட ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சிக்கு நீங்க உரிய முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். அந்த கட்சியை எடுத்துட்டு போய் நீங்க 43வது இடத்துல போட்டீங்க அப்படின்னா அது உண்மையிலே ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் அது அழகல்ல. அதனால நாம முன்பு சொன்னது போல எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டாம ஒவ்வொரு 6 மாசத்துக்கோ இல்ல ஒரு 3 மாசத்துக்கோ ஒரு தடவை உறுதியாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி மக்களுக்கு சேவை செய்யற நோக்கத்தோட எல்லாருமே உழைக்க வேண்டும் என்பதே மக்களின் விருப்பம். நன்றி.